வாழ்வியலை காப்பாற்றும் மருத்துவர்கள் வங்கக்கடலில் வருகின்ற அலையில் நீந்தத் தெரியாததால் நீத்து விட்டார்கள் உயிரை. ஆக வானளவு வாசித்திருந்தாலும் வாழ்வியல் கல்வியை வாசிக்கவில்லை என்றால் வாழ முடியாத நிலை தோன்றுகிறது பாருங்கள். கடந்த காலத்திலெல்லாம் ஊரில் ஒரு குளம் இருக்கும். ஒவ்வொரு குளத்திலும் குழந்தையாக இருக்கும்போதே போய் நீந்த பயிற்சி எடுப்பார்கள். உட்கார்ந்து முதல்ல நான்லாம் எங்கள் ஊரில் இருக்கிற குளத்தில் 3வது 4வது படிக்கும்போது ஓரத்தில் உட்காந்து மேலே கையை தட்டிகிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் பயிற்சியில் அது நீந்த வரும். அதனால் வானளவு வாசிப்பதை விட வாழ்வியல் கல்வி அவசியமாகிறது. ஒரு பத்திரிகையில் பார்த்தேன், பயிற்சி மருத்துவர்கள் மரணமடைந்து விட்டார்கள் அப்படின்னு. சாதாரண கடலில் ஓரத்தில் நீந்த தெரியாமல் எல்லாம் கிணத்துக்குள் தவளை போல், ஒரே வீடு ஒரே அறை, அப்படி அங்கே போனால் ஒரே வீடு ஒரே கல்வி அறை, ஆடாமல் அசையாமல் உட்காதணும். அதுக்கப்புறம் மருத்துவம் பார்த்துட்டு வந்த பிறகும் ஒரு நீரில் எப்படி நீந்த தெரியுதுன்னு தெரியல. அவங்க என்ன வானளவு வாசித்து வாரி கட்டிக்கிட்டாங்க. ஆக ஒவ்வொரு ஊருக்கும் இல்லை பள்ளிக்கூடத்துக்கு கூட ஒரு குளம் அமைச்சு அதில் நீந்த குளிக்கெல்லாம் கற்றுக் கொடுக்கலாம் போல் இருக்கு. என்ன இது, அவ்வளவு படிச்சிருந்து நீட்டெல்லாம் பாஸ் பண்ணி தேர்வெல்லாம் பாஸ் பண்ணி வாழ்வியல் தெரியாமல் போயிட்டுதே. அதுபோல் தான் இப்போ நிறைய பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. வாழுகின்ற சூழ்நிலை மண்டலத்தை வாகன புகையால் அப்படியே நிரப்பிக்கிட்டே இருக்காங்க. அது வருங்காலத்தில் நம்ம மூக்குக்குள்ளே தான் போகுது. அவ்வளவு காற்றும் கெட்ட காற்றை உள்ளே வாங்குது, நம்ம வாழ்வியலை கெடுக்குது. யாரும் கவலைப்படல. பிறந்த குழந்தைக்கு 10-15 வயசு வரைக்கும் வாகனத்தை வாங்கி கொடுத்துட்றாங்க. இது புகை இல்லாமல் இது இ பைக்கு இ கார் வாங்கி கொடுக்கலாம். யாருமே வாழும் சூழ்நிலை மண்டலத்தை பற்றி வருத்தப்படுறதாவே தெரியல. ஏதோ நிம்மதியாக ஜாலியாக ஓடுறோமா ஓடியாருமா இதை தான் பார்க்குறாங்க. எல்லாம் தற்காலிக நிம்மதியாக பார்க்குறாங்க. தரணியில் உள்ளவர்கள், உலகத்தில் உள்ளவர்கள் ஏதோ உளைச்சல் இல்லாமல் உழவுகிறோமா, பின் விளைவுலாம் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. ஆக உலகியலை நாம் புரிஞ்சுக்கிட்டு சூழ்நிலை மண்டலத்தை காப்பாற்றி கொண்டு சுகமாக வாழ வேண்டும் என நான் இந்த காணொளியில் கூறிக்கொள்கிறேன்.